நம்ம பார்க்குற பயிர்களை நம்ம இன்னைக்கு அங்காள பரமேஸ்வரி கும்பிடுறவங்கன்னா அருள்வாக்கு சொல்கிறாங்க. அங்காள பரமேஸ்வரி வச்சுருக்கவங்க ஃபுல்லாக நம்ம கொடூரமான தாயின்னு சொல்கிறாங்க. நம்ம அங்காள பரமேஸ்வரி கும்பிடுறவங்கெல்லாம் பெரிய நம்ம சுடுகாட்டில் இருப்பா இருப்பா அங்காள பரமேஸ்வரி சொல்கிறோம், சோறு சோறு கொடுக்குறோம். அங்காள பரமேஸ்வரிட்ட போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சீவனை கட்டி உடஞ்சிரும். அங்காள பரமேஸ்வரிட்ட போனால் தடைகள்லாம் நீங்கிரும். இப்படி அங்காள பரமேஸ்வரி பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அகோரத்துக்கு வந்து அங்காள பரமேஸ்வரி சொல்கிறோம். அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அங்காள பரமேஸ்வரன் அவர் பேர் வாங்கினது எதுக்கு தெரியுங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணுமா. நம்ம அந்த அங்காளியை கும்பிடும் போதெல்லாம் அந்த அவதாரமே வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறதுக்கு அவதாரம் கிடையாது. அந்த அவதாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ற மாதிரி இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிற அவதாரம் கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நல்லா கேட்டுங்க. தன் கணவனுக்காண்டி எடுத்த அவதாரம் அந்த கோர தாண்டவம். மனுஷ மக்களுக்கெல்லாம் எடுக்கல, ஆளை காப்பாற்ற எடுக்கல, தன் கணவனை காப்பாத்துறதுக்காண்டி. அதாவது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு பிரம்மத்தி தோஷம் வந்துடுது. பிரம்மனை தலையை கிள்னாலே தோஷமே. அந்த பிரம்மனை தலையை கிள்ளிட்டார். அந்த தலை கையில ஒட்டிக்கிறது. ஒட்டிக்கிறது அப்படின்னா அது எது சாப்பிட்டாலும் சிவபெருமான் எது சாப்பிட்டாலும் அது அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப கணவரோட பசி தாளம் இல்லை. அவருக்கு தெரியும்ல, ஒரு மனைவிக்கும் கணவனுக்கும் அந்நியுன்னியும் கணவனுக்கு இதை பிடிக்கும் அதை பிடிக்கும் விதவிதமா செய்யுது. ஆனா சாப்பிட்றதுக்குள்ள யார் சாப்பிட்றா? அவருடைய கபாலம் சாப்பிடுது, பிரம்ம கபாலம் சாப்பிடுது. அப்ப கணவன் மேல வருத்தம். எப்படி வருத்தப்படுது? ஒற்றுமைக்கு அங்காள பரமேஸ்வரி மயான கொள்ள ஒற்றுமைக்கு மட்டும்தான். அப்ப ரொம்ப வருத்தப்படுது, எங்க வீட்டுக்காரர் பிச்சையா எடுக்கிறாரு, ஊரெல்லாம் பிச்சை எடுக்கிறாரு, அது சாப்பாடு போட்டு தீரல, இப்ப எனக்கு ஏதாவது பண்ணி கொடு அப்படின்னு அவங்க அண்ணன்ட்ட கேட்குது பெருமாள்கிட்ட. அண்ணன் சொல்லி தங்கச்சியை காப்பாற்றணும்ல, எப்படி காப்பாத்துறாரு? ஒன்றும் கவலைப்படாததான், உன் கணவன் நல்லா இருப்பார், உன் கணவனுக்கு பிரம்மத்தி தோஷம் போகும், ஆனா நீ ஆசைப்பட்டா போகும், அவர் போய் எந்த பரிகாரம் பண்ணாலும் இதாகாது, நீ அங்காளி ஆகணும், நீ தான் உன் கணவனை காப்பாற்றணும், வேற யாரும் உன் கணவனை காப்பாற்ற முடியாது, அண்ணன் காப்பாற்ற முடியாது, யாரும் காப்பாற்ற முடியாது, உன் கணவனை நீயே காப்பாற்றிக்கோ அப்படின்னு கணவனை காப்பாத்துறதுக்காக வேண்டியது அங்காளி என்றார். அந்த அங்காள பரமேஸ்வரர் சொல்றார். அவர் வந்து எரிசோறு நல்லா கேட்டுங்க. இப்ப அங்காள பரமேஸ்வரிக்கு கொடுக்குறாங்க, காவு கொடுக்குறாங்க, ஒரு ரத்த சோறு கொடுக்குறோம், ஒரு கோழி சோறு கொடுக்குறோம், அப்படி கொடுக்கலையா? பெருமாள் தங்கச்சிக்கு எப்படி சொல்றாரு? நல்ல பசும்பால் நல்லா சுண்டை காய்ச்சி வச்சுக்கோ, அதை சாப்பாடு பண்ணு, பிரம்மனுக்கு அது பிடிக்குமா? யாருக்கு பிடிக்கும்? சிவனுக்கு பிடிக்காது, பெருமாளுக்கு பிடிக்காது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மனுக்கு பிடிச்சது, அவருக்கு தலைதனை தெரியும்ல. அப்ப வந்து பிரம்மனுக்கு பிடிச்சது நல்ல பால் பொங்கல், பால்னா ரத்தத்தை காட்டி கூடுதல், அந்த பால் பொங்கலை எடுத்துக்கோ, காய்ச்சிக்கோ, 3 உருண்டை வச்சுக்கோ, அவர் பிடிக்கும் போது தான் கொடுனாங்களாம்.
அந்த பிடிக்கும் போது கொடுத்துட்டு வா அப்படின்போது முதல் உருண்டை கொடுத்துருக்கிறார். அந்த சிவனுக்கு அந்த சாப்பாடு பிடிக்குமா? ஏற்கனவே பட்னி பசியோட கிடக்காரு. பிடிச்ச சாப்பாடை அந்த கவலத்தில் போடுறாங்க. இவருக்கு ஆசை அந்த சாப்பாடு சாப்பிடலான்னு. அதை சாப்பிட முடியும் அந்த பிரம்ம கவலை சாப்பிட்டது. ரெண்டாவது உருண்டை போடுறார். அந்த அம்மாவுக்கு கோவம் வருது. இது என் வீட்டுக்காரனுக்கு இப்பதானே பிடிக்குன்னு தெரியுது, நீ சாப்பிட முடியலையே. ரெண்டாவது உருண்டை போடுது. அப்ப போடும்போது அதையும் சாப்பிடுறாரு. மூணாவது பார்க்கும்போது, அண்ணே என் வீட்டுக்காரர் பசியில துடிக்கிறாருனே, சாப்பாடு போடணும்னே, இதை நான் பொறுக்க முடியலனே, இப்ப நான் ஆங்காளி ஆகிறனே அப்படின்னு, இப்ப நான் என்ன பண்ண சொல்ல அப்படின்னு, தங்கச்சியை எல்லாம் செதற விடு, சூறையிடு அப்படின்னு. அதாவது நம்ம சாதாரண தூக்கி போட்டால் 100 அடி போகுமா? அகிலாண்ட நாயகி, அகிலாண்ட ஈஸ்வரி, அவ எரிஞ்ச எத்தனை இடத்துக்கு போகும், எவ்வளவு தூரம் போகும்? அப்படி ஒரு கோபத்துல சாதாரண எரியலையா, வீட்டுக்காரருடைய பசி தாளம் இல்லை, பசி உணர்ந்திருக்கிறான். உணரும் போது என்ன பண்றா, இந்த சாப்பாடு எடுத்து அவ்வளவு கோபத்துல எரிஞ்சுக்கிறான். போன தூரம்லாம் எல்லா தேசம் போயிருக்கு, கீழே சிந்தலையா. அந்த ஆங்காரத்துல கோவப்படாம ஆங்காரம், அந்த ஆங்காரத்துல எரிஞ்சோடனே போயிருக்கு. அதுக்குள்ளேயும் வீட்டுக்காரனை கூப்பிட்டு, அந்த வீட்டுக்காரன் ஐயோ நம்ம போய் மனைவி பார்க்கும்போது அவ்வளோ ஆசையில வராரு. அதுக்கு பின்னாடி பின்னாடி கவலம் துரத்த விடுது. துரத்தி வர துரத்தி மனைவிட்ட போனால் நம்மளுக்கு சக்தி கிடைச்சிருமே. சிவனா இருந்தா சக்தியே கிடைக்காது. பெண்களுக்கெல்லாம் சொல்றேன், சிவனா இருந்தா கிடைக்காது. மணவனோட சிவசக்தியா இருக்கணும், அங்க போனா சக்தி கிடைச்சிரும். இப்ப என் பொண்ணு கேட்குது, என் வீட்டுக்காரன் கூட தான் இருக்கும், வீட்டுக்காரன் கூட தான் குறி சொல்லுவேன் அப்படின்னா இது அங்காள பரமேஸ்வரன். அப்ப நம்ம அங்காளி ஆகணும். அப்ப என்ன பண்ணுது, வாங்கன்னு உங்களால எவ்வளவு முடியுமோ கூப்பிடுங்க, நான் உங்களை காத்துக்கிறேன் அப்படின்ட்டு. அப்படி வரும்போதே அங்க போய் சேர்றாரு. அங்க யார்கிட்ட போய் சேர்றாரு? சிவன் போய் மனைவிட்ட சேர்றாரு. சிவசக்தி ஆகுறாங்க. சிவசக்தி ரூபம் எப்படி இருக்கும்? ஏற்கனவே மனைவி கோபம், இதை காட்டி சிவசக்தி கோபம் அப்படிங்கிறது ஓடி வரும்போதே அம்மா அதை எடுத்து அந்த பிரம்மங்களை காலால மிதிக்கிறார். இப்ப தெரிஞ்சுக்க நல்லா எல்லாத்துக்கும் சொல்றது. இப்ப அந்த அங்காள பரமேஸ்வரியை கும்பிடுறதே கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, அழிக்கிறது கிடையாது. அந்த அம்பாள் தான் கணவனை காப்பாத்துனது. இப்ப யாரும் போய் அங்காள பரமேஸ்வரி அப்படி கும்பிடுறாங்களா? என் கணவன் புத்தி இல்லாம இருக்கிறான் புத்தி கொடுன்னு கேட்கறாங்களா? என் கணவன் பலம் இல்லாம இருக்கு பலம் இருக்குன்னு கேட்கறாங்களா? செய்வினைக்கே போறீங்க. அங்காள பரமேஸ்வரியை கும்பிடுறவங்க எல்லாத்துக்கும் சொல்றோம், சிவசக்தியோட அருள் கிடைக்கும். ரொம்ப பொக்கிஷம். அதே மாதிரி என்னுடைய மகளுக்கு சொல்றோம், எங்க இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவசக்தியா பூஜை பண்ணுவாங்க. அப்படி ஒரு பாக்கியம் தரும். சிவாய நம.